மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான சிறப்பு எஸ்டெட் தேர்வு, சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு எதிராக எதிர்ப்பு, சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தரப்புல ஒரு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ரிலேட்டடாக இந்த அப்டேட்டில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் கண்டிப்பாக சிறப்பு டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க அரசு பள்ளிகளில் ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா பணியில் தொடர முடியும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. டெட் தேர்வுக்கு எதிர்ப்பு ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம், அதாவது வந்து teachers protest again for TET exam. TET எனப்படும் ஆசிரியர் பணிக்கான சிறப்பு தகுதி தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சென்னையில் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாடு ஆசிரியர் பாதுகாப்பு சார்பில் சென்னை அந்த சிவானந்த சாலையில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்ததாக சொல்லியிருக்காங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஏராளமான ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றார்கள். சிறப்பு டெட் தேர்வு அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும், ஆசிரியர்களுக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது உட்பட மூன்று அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி நடத்தின ஆர்ப்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பாதுகாப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் பணிக்கு டெட்டு என்னும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசும் ஆசிரியர் பாதுகாப்பும் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த சூழலில் ஆசிரியர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும் வகையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்த சிறப்பு டெட் தேர்வு நடத்த தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோதமான இந்த அரசாணையினை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். ஆசிரியர்களுக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும். எங்கள் கோரிக்கை மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எதற்காவசரம் இந்த பார்த்தீங்கன்னா சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும், ஆண்டுக்கு மூன்று சிறப்பு தேர்வு எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும், ஆசிரியர்களுக்கு பணியில் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் அந்த தகுதி தேர்வு வந்து எதுக்கு வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த எஸ்டெட் ரிலேட்டடாக என்னென்ன அப்டேட் வருதோ தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.